சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Madhyapradesh மாநிலத்தில் மோகன் யாதவ் தலைமையிலான பாஜ அரசு கடந்த டிசம்பரில் பதவியேற்றது. விஜய்பூர் தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ RamniwasRawat லோக்சபா தேர்தல் சமயத்தில் பாஜவில் சேர்ந்தார். விஜய்பூரில் இருந்து 6 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனால் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்க மோகன் யாதவ் முடிவு செய்தார். இன்று அமைச்சரவையை மோகன் யாதவ் விரிவாக்கம் செய்தார். இன்று காலை 9 மணிக்கு கவர்னர் மாளிகையில் அமைச்சராக RamniwasRawat பதவியேற்றார். கவர்னர் மங்குபாய் பட்டேல் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். உறுதிமொழியை வாசிக்கும்போது கேபினெட் அமைச்சராக என்பதற்கு பதிலாக இணையமைச்சராக என படித்துவிட்டார். இதனால் இரண்டாவது முறை அவருக்கு கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். RamniwasRawat தப்பு தப்பாக படித்ததால் அவர் கேபினெட் அமைச்சரா அல்லது இணை அமைச்சரா என்ற குழப்பம் பத்திரிகையாளர்கள் மத்தியில் எழுந்தது. அவர் கேபினெட் அமைச்சராகத்தான் பதவியேற்றுக் கொண்டார் என முதல்வர் மோகன் யாதவ் விளக்கமளித்தார். RamniwasRawat அமைச்சராக பொறுப்பேற்ற போதும் காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்ற எம்எல்ஏ பதவியை இன்னும் ராஜினாமா செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.